அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் சூரியன் மற்றும் செவ்வாயோடு இணை சுக்கிரனால் ஏற்பட போகும் சுக்கிர தோஷம் இதனால் மகர ராசினியர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுபகிரகமாகிய குருவினுடைய நேரடி பார்வையில் ராசி இருப்பதால் ராசியில் செயல்திறன் கூடுகிறது. அதோடு பஞ்சமாதிபதி மற்றும் சுகலாபாதிபதி இணைந்து லாபஸ்தானத்தில் இருப்பதும் அதில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதும் சூரியனோடு சேர்ந்திருப்பதும் மிகச் சிறந்த நற்பலன்களை தரும் என்பதில் எந்த ஒரு பயமும் ஐயமும் இல்லைங்க. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக பொருளாதாரம் நல்ல முறையில் இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையிருக்கு. அதே போல் கிளை தொழில் தொடங்கும் வாய்ப்பு உருவாகுங்க. மன அமைதியும் சந்தோஷமும் நீடிக்க இருக்கு. எந்த பிரச்சனைகளையும் உங்களுக்கு சாதகமாக முடியும் மாற்றிக்கொள்ளும் திறன் பெற்று இருப்பீங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இரண்டாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் யாரை குறித்தும் அவமரியாதையாக பேச வேண்டாங்க. சரியாக விசாரிக்காமல் ஒரு செய்தியை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல குரு வக்ரம் பெறுவதால் சில எதிர்பாராத மாற்றங்கள் நிகழலாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. பாக்கியஸ்தானத்தில் சர்ப்ப கிரகமாகிய ராகு அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதாலும் தர்மபத்திய உறவில் சில குழப்பங்கள் நெருடல்களும் ஏற்படலாங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். குருவினுடைய பார்வையும் உங்களுடைய ராசி பதிகிறதுங்க. உச்சம் பெற்ற குருவின் பார்வை பதிவதால் மிச்சம் வைக்கும் விதத்தில் பொருளாதார நிலை உயர இருக்கு. வாக்கிய கணித ரீதியாக இன்னும் சில மாதங்களுக்கு ஏழரை சனி இருக்கிறதுங்க. அதுவரை நன்மை செய்யும் தீமையும் கலந்து நடைபெற்றாலும் குரு பார்வை இருப்பதால் கவலைப்பட தேவையில்லை. பொருளாதார தேவைக்கு ஏற்ப வந்து கொண்டிருப்பதுங்க. அதே போல் புதிய ஒப்பந்தங்கள் மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல ஏழரை சனி காலம் உங்களுக்கு முடிவடைந்து கொண்டிருக்கிறது. படிப்படியாக சனி பகவானுடைய பாதிப்பால் மகர ராசியினர் பட்ட சிரமங்களுக்காக சனி பகவான் இந்த கடைசி பகுதி சில நன்மைகளை அளித்தருள்வதாக மிக புராதன ஜோதிட நூல்கள் அறிவுறுத்துதுங்க. பணப்பற்றாக்குறை படிப்படியாக விலகிவிட இருக்கு. மன அமைதி பாதித்து வந்த பல பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்கு. ஒருவே உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல இத்தருணங்கள்ல பலருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு. திருமண வயதில் பெண் இருந்தாங்க அப்படின்னா மனதிற்கு திருப்தி அளிக்கும் நல்ல ஒரு வரன் அமையுங்க. சப்தமஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நிகழ இருக்குதுங்க. நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனி காலம் உங்களை விட்டு சிறிது சிறிதாக விலகுகிறது. அலுவலகத்தில் ஏற்பட்டிருந்த பல பிரச்சனைகள் கடுமை வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். தொடர்ந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த அதிகாரி ஒருவர் இடமாற்றம் செய்யப்படுவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்க இருக்குதுங்க. அதே போல் புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மகர ராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் கூட இந்த வேலையை நீங்கள் தக்க வைத்து கொள்ள சற்று சிரமப்பட வேண்டியிருக்கும். இந்த தருணங்கள்ல உங்களுக்கு பொறுமை, நிதானம் அவசியங்க. அதே போல் நிர்வாகத்தினரை பற்றியோ அல்லது மேலதிகாரிகளை பற்றியோ யாருக்கிட்டையும் எதற்காகவும் அவதூறு பேச வேண்டாம். ஏனென்றால் அது உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. அதே போல் அலுவலக ஆவணங்களை கையாளக்கூடியவர்கள், பணப்பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியங்க. சக கூட்டாளிகள் அது சக ஊழியர்கள் எப்பொழுது உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படும் காத்து கொண்டிருப்பதால் நீங்களே அதற்கு பொறுப்பு என்பதாலும் அதிக கவனத்தோடு இருங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையினருக்கு தொடர்ந்து மனக்கவலை அளித்து வந்த போட்டிகள் கடுமை குறைய ஆரம்பிக்கும். சந்தை நிலவரம் படிப்படியாக உங்களுக்கு சாதகமாக மாறி வருவதை அனுபவத்தில் உங்களால் காண முடியுங்க. புதிய முயற்சிகள்ல அளவோடு முதலீடு செய்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம புதிய முயற்சிகள் அளவோடு முதலீடு செய்யுங்க. இந்த முதலீடு சம்பந்தமான விஷயங்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம். முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் ஒரு சிலர் வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்துது. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாங்க. தொடர்ந்து ஏமாற்றத்தையே அனுபவித்து வந்த உங்களுக்கு மீண்டும் உற்சாகத்தை அளிக்கும் வகையில் புதிய வாய்ப்புகள் கை கொடுக்குங்க. வருமானம் உயர இருக்கு. சங்கீத சபாக்களின் மூலம் வருமானம் உயருங்க.
அதேபோல் கலைத்துறையில் இருப்பவர்கள் மக்களிடையே குறைந்து வந்த செல்வாக்கு மீண்டும் துளிர்விட இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகளும் அவற்றின் காரணமாக வருமானம் உயர இருக்கு. மீண்டும் மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. மீண்டும் மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்கு. இதனால் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்த அனைத்து கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. கட்சி தொண்டர்களிடையே புது உற்சாகமும் ஆர்வமும் உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. இவை மகிழ்ச்சியை அளிக்குங்க. சூரியனுடைய நிலையினால செல்வாக்கும் நெருங்கிய தொடர்பும் கொண்டுள்ள பிரபல அரசியல் தலைவர் ஒருவரின் நட்பும் ஆதரவும் உங்களுடைய அரசியல் அந்தஸ்தை பல மடங்கு உயர்த்தும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில் வலம் வருவதால பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. படித்து கிரகித்தவற்றை தேர்வுகள்ல சரியாக விடை எழுதும் ஆற்றலை கிரகங்கள் குறைவில்லாமல் அளித்தருள்வதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான நிதியுதவிகள் எளிதில் கிடைக்கும். பிரசித்தி பெற்ற கல்லூரிகளில் இடம் கிடைக்க இருக்கு. பலருக்கு கல்வி உதவித்தொகை என்று சொல்லக்கூடிய ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது செவ்வாய் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டுள்ளதா விவசாயத்திற்கு அத்தியாவசியமான தண்ணீர் வசதி, உரங்கள், விதைகள், கால்நடைகள், நவீன விவசாய உபகரணங்கள், சாதனங்கள் எளிதில் கிடைக்க இருக்கு. அண்ட் நிலத்தவரோடு சுமூகமான நல்லுறவையும் சூழ்நிலையும் நிலவ இருக்குதுங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். பழைய கடன்கள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை முழுமையாக அடை. உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நலன்களை குறிப்பிடும் கிரகங்கள் மிக முக்கியமானது சுக்கிரன். அவர் காலகட்டம் முழுவதுமே சிறந்த சுபபலம் பெற்று அனுகூலமாக வலம் வருவதால் மகர ராசினியர்களுக்கு மகிழ்ச்சியும் மன நிறைவும் சற்று தாராளமாகவே அதிகரிக்க இருக்குதுங்க. அப்படிப்பட்ட இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.